الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இருபத்தி இரண்டாம் நாளுடைய தராவீஹ் தொழுகை அமர்ந்து கொண்டு நம்ம தொழுது பள்ளியில் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இந்த தொழுகையில வந்து கிட்டத்தட்ட நிறைய சூறா ஓதி காமிக்கப்பட்டது. அதில் முக்கியமாக சூரா ரஹ்மான், அர் ரஹ்மான் என்ற அத்தியாயம் வந்து முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டது. அர் ரஹ்மான் என்ற அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதன் நமக்கு சில விஷயத்தை வந்து சொல்லிட்டே இருப்பான். சொல்லிட்டு ஒரே வார்த்தை ஒரே வார்த்தை ஒரே வசனத்தை அடிக்கடி சொல்லிட்டே இருப்பான். என்ன வசனம் சொன்னா ஃபபி ஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். அது என்ன அர்த்தம்னா ஃபபி ஐ ஆலாஇ ரப்பிகுமா, உங்கள் இருவருடைய இரு இரு இனம் சொன்னா யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? மனிதனுடைய ஜின்களுடைய அந்த இனத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான். மனிதர்கள் ஜின்னு கூப்பிட்டு ஜின்னை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், மனிதத்தில் கொடுத்தார்களே உங்கள் இருவருடைய ரப்பருடைய எந்த ஒரு நியமத்தை நீங்கள் பொய்யாக்குவீங்க அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் தஆலா நமக்கு ஏகப்பட்ட அருள் புரிஞ்சிருக்க நியமம் செஞ்சிருக்கா இல்லையா? எத்தனை பொய்யாக்க முடியும்? ஏன் அந்த ஆயத்தை அல்லாஹ் எப்படி சொல்லணும்னு சொன்னா நிறைய வரிசையா நமக்கு செய்த நியமத்தை அல்லாஹ் சொல்லிட்டே இருக்கிறான். இந்த ஆரம்பத்தில் வசனம் பாருங்க, அர் ரஹ்மான் அதாவது அளவற்ற அருளாளன், அல்லமல் குர்ஆன், அவன் தான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். குர்ஆன் கற்றுக் கொடுத்தது யாரு? அல்லாஹ் தானே. இப்போ நபிசுல்லாஸ் வந்து எங்கே போய் கிளாஸ் படிக்கல, ஸ்கூல் படிக்கல, எந்த சிபிஎஸ்ஓ எந்த சிலபஸும் படிக்கல. நபிசுல்லாஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா உம்மி நபின்னு சொல்லுவாங்க. அவன் எழுத படிக்க தெரியாத உம்மி நபி. அந்த உம்மி நபிக்கு வந்து எப்படி அல்லாஹ் குர்ஆன் கற்றுக் கொடுத்தான்னு சொன்னா அது மிகப்பெரிய அற்புதம். இது அல்லாஹ் சொல்றான் அல்லமல் குர்ஆன், அவன் தான் குர்ஆன் கற்றுக் கொடுத்தான். நபிக்கு மட்டுமல்ல, இன்னைக்கும் பார்த்து சொன்னா எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செய்யணும் சொன்னா குர்ஆனை எளிதாக அல்லாஹ் எத்தி வைக்கிறான் இல்லைங்களா? விளக்கத்தின் மூலமாக சிறு சிறு பிள்ளைகளை பார்த்து சொன்னா சர்வசாதாரணம் என்ன அவங்க சொன்னா குர்ஆன் வந்து மனனம் செஞ்சுட்டு போறாங்க. இன்னைக்கு குர்ஆன் வந்து மனனம் செஞ்சு ஹாஃபிஸ் வராங்க. அப்ப அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வந்து எளிதாக ஆக்கியிருக்கிறான். அப்ப அது மட்டும் இல்ல, அல்லாஹ் சொல்றாங்க ஹலக்கல் இன்சான அல்லமஹுல் பயான், அவன் தான் மனிதனையும் படைத்தான் நீங்களா? இப்ப மனிதன் எப்படி படிச்சான்னு சொன்னா வெறும் பத்தோடு பதினொன்னு நல்லா படிக்கவே இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா உலகத்துல எல்லா படிப்பும் எல்லாம் படிச்சுட்டு நம்ம வந்து ஒரு சிறந்த படிப்பா எல்லாம் படிச்சுட்டான். எல்லா படிப்பும் அல்லாஹ் தான் படிச்சான் உலகத்துல. அதான் சொல்லுவாங்க இல்லையா, மலக்குகள் இருக்காங்க, ஜின்கள் இருக்காங்க, சைத்தான் இருக்கான், பூமியில வந்து பறவைகள், விலங்குகள், எல்லா வித படைப்பும் இருக்கு. எல்லா படிப்பும் அவன் தான் படிச்சான். ஆனா ஸ்பெஷல் ஆளுன்னு சொல்றான் கலக்கல் இன்சான், நான் என்ன செய்யறேன் அல்ல, நான் அது மனிதனை அவன் படைத்தான் நான் சொல்றேன். எப்படி அல்லாஹ் படைச்சிருக்கிறான்? இது எல்லாவற்றையுமே எல்லாவற்றையும் விட கொஞ்சம் மேல உயர்ந்து அல்ல என்ன செய்யறான் நம்ம அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா பலத்துல நாம தான் கம்மி இல்லைங்களா? உலகத்துல பார்த்தா நம்ம தான் பலகீனமா படைப்பு நம்ம தானே. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம விட கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்து அது பலம் கூட தான் ஒரு சில படைப்புகளை பார்த்தா. இப்போ வந்து காட்டு விலங்கா இருக்கட்டும், அல்லது ஏன் ஒரு நாய் கூட எடுத்துக்கங்களேன், அல்ல அது வந்து சில நாய் ஒரு சில நாள் பயந்து ஓடுறோமா இல்லையா? அப்ப என்ன சொன்னா மற்ற எல்லாம் வந்து நம்ம விட ஓரளவுக்கு கொஞ்சம் பலமா தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். ஆனா அந்த பலத்தை உணரக்கூடிய அளவுக்கு என்ன செய்யல, அந்த அறிவு கிடையாது. அந்த பலத்தை உணர்ற அளவுக்கு அல்லாஹ் வந்து அந்த அறிவை கொடுக்கல. நம்ம கொஞ்சம் பலகீனமான முறையில் அல்லாஹ் படைச்சிருக்கிறா. ஆனா எப்படின்னு சொன்னா கொஞ்சம் சிந்தனை அல்லாஹ் கொடுத்துருக்கலாம். சிந்திப்பது மூலமா சிந்திப்பது மூலமா மூலமா அல்லாஹ் என்ன செய்யற சொன்னா இப்படி எல்லாம் வந்து மனிதன் செய்யறான், கண்ட்ரோல் பண்ணிக்கிறான். எல்லாத்தையும் எப்படி போனா எங்க அடக்கலாம் இல்லைங்களா? ஒரு மிருகத்தை அடக்கணும்னு சொன்னா நீங்க பார்த்துப்பீங்களா இல்லையா? ஒரு யானை என்ன செய்யணும் சொன்னா அந்த யானைக்கும் அந்த யானை யானை பாகனுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. யானை இருக்கு உயர்ந்து பார்த்து சொன்னா அந்த பாகன் என்ன செய்யணும் சொன்னா சில நேரத்துல யானை வந்து கட்டுப்பட்டு போயிட்டே இருக்கும். இப்ப பெரிய மாடு இழுத்து போவாங்க. இப்ப எப்படின்னு சொன்னா அந்த மாடோட பலத்துக்கும் சின்ன பையன் இழுத்துட்டு போயிட்டே இருப்பான். அந்த மாடுக்கு தெரியல, தன் பலம் தெரியல. ஏன்னு சொன்னா பலம் தெரிஞ்சா அது என்னது, அது சிந்திச்சு சிந்திக்க ஆரம்பிச்சா யாரையும் வாழக்கூடாது. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து எதை கொண்டு அல்லாஹ் சிறப்பாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் சொன்னா சிந்திக்கக்கூடிய தன்மை கூட அல்லாஹ் என்ன செய்யறான், மனிதன் வந்தாலும் சிறப்பாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். சரி, எல்லாம் இது சொன்னா விரிவா சொல்லிட்டே போறோம். இந்த சூறாக்களை வந்து நம்ம என்ன செய்யணும் சொன்னா குறிப்பிட்ட ஒரு ஆயத்தை போல என்ன செய்யணும் விளக்கத்தை எடுத்துக் கொள்ளலாம். நம்ம ஏற்கனவே வந்து பிற ஒண்ணுல வந்து இந்த ஆயத்தை சொல்லி சொன்னோம் சொல்லியிருக்கிறோம். அந்த வரிசையில திருப்பி இந்த ஆயத்தை வந்து ஒரு ஞாபகத்துக்காக திருப்பி சொல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யா மஅஷல் ஜின்னி வல் இன்சி, மனித ஜின் கூட்டத்தார்களே, இனிஸ்ததாஅத்தும் தன்ஃபுது மின் அக்தாரி சமாவாதி வல் அர்தி, வானம் பூமி ஆகிய எல்லைகளை கடந்து உங்களுக்கு போக முடிந்தால், போக முயலும் போக போகிற சக்தி உங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னா பன்ஃபுது, நீங்க கடந்து போகணும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது நம்ம பூமியை விட்டு என்ன செய்யலாம், வேற இடத்துக்கு போக முடிஞ்சா போங்க. ஆனா அதே வந்து பூமி வானம் எல்லாம் கடந்து போக போக முடிஞ்சா சக்தி நீங்க போங்க. ஆனா என்ன செய்யலாம், அல்லாஹ் சொல்றான், லா தன்ஃபுதூன இல்லா பிசுல்தான். ஆனா நீங்க வந்து தானா இந்த உடல் வச்சுட்டு போக முடியாது, இந்த உடல் இந்த உடல் மட்டும் வச்சு போக முடியாது. இதுக்குன்னு சில பவர் இருக்கு, சில சில ஆற்றல் தேவை. என்ன ஆற்றல் சொன்னா இப்ப பாக்குறோமா இல்லையா, இது வந்து விண்வெளிக்கு எத்தனை பேர் போறாங்க இன்னைக்கு? போன வாரம் கூட பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த ஒன்பது மாசமா ஒரு பெண்மணியும் ஒரு மூணு ஆண்கள் என்ன செய்யணும் சொன்னா நாலு பேர் தான் நினைக்கிறேன் போய் விண்வெளிக்கு ஒன்பது மாசமா மேல இருந்து என்ன செஞ்சாங்க, போயிட்டு அந்த இதுல மாட்டிக்கிட்டு அங்கிருந்து காப்பாற்ற கூட இந்த பூமிக்கு வந்து அவங்க வந்து கொண்டு வரப்பட்டாங்க. அப்ப பார்த்து சொன்னா அடிக்கடி என்னன்னு சொன்னா மற்ற விண்வெளிக்கு மற்ற கிரகத்துக்கு வந்து போகும்போது மனிதனுடைய இயல்பாக இன்னைக்கு ஆயிடுச்சு இன்னைக்கு. அப்ப ஆனா சாதாரண போக முடியாது, நாம வந்து திடீர் வந்து மேல படுத்து போக முடியாது. ஆனா அதுக்குன்னு சில ஒரு ராக்கெட்டு ஒரு விண்கலம் இருக்கணும், அதுக்கு வச்சு என்ன செய்யலாம், நாம் அதுல சில சாதனை வச்சு மேல போயிட்டு வரலாம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டலாம். ஆனா இந்த நம்ம வந்து முதல்ல ஒண்ணு வழங்கிக்கணும். ஆனா இன்னைக்கு வந்து சில பேர் எப்படி சில விஞ்ஞானிகள் என்ன செய்யறாங்க, பூமியை விட்டு ஒரு செவ்வாய் கிரகத்தை போய் மனுஷன் வாழ முடியுமா பாக்குறாங்க, ஒரு நிலாவில் போய் மனுஷன் வாழ முடியுமா, வேற கிரகத்தை பார்க்க வந்து வாழ மனிதன் மனிதன் வந்து வாழ்வதற்கான ஆதாரம் அது இருக்கான்னு பாக்குறாங்க. அதை சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியெல்லாம் பூமி தான் அல்லாஹ் என்ன செய்யறான், நம்முடைய இந்த உலகமா அல்லாஹ் படைச்சிருக்கிறான்.
நாம் வாழ்வதற்கான நல்ல வழிகள் இந்த பூமி நான் வந்து நம்ம படைக்க முன்பா அல்லாஹ் என்ன செய்ய தெரியுமா? நமக்கான காற்றை அல்லாஹ் தஆலா படைச்சிட்டான். அதே போல நம்முடைய நீர், நம்ம நம்ம என்ன ச- என்ன எந்த தண்ணி குடிச்சா நம்ம வந்து உயிர் வாழ்வோமோ அந்த தண்ணீர் அல்லாஹ் என்ன செய்ய, நாம் படைக்க முன்பாகவே அல்லாஹ் படைச்சிட்டான். அதே மாதிரி எந்தெந்த மாதிரி உணவுகள், ப- பழ வகைகள், காய்கறி வகைகள் எல்லாம் எல்லாமே அல்லாஹ் என்ன செய்ய, நம்ம முன்பா அல்லாஹ் படைச்சிட்டான், எல்லாத்தையும் அல்லாஹ் படைச்சிட்டான். நீங்க நாம் சாப்பிடக்கூடிய நான்வெஜ் இருக்கு இல்லையா, இப்போ வந்து ஆடு மாடு கோழி எல்லாம் கூட இருக்கு. எங்க முன்னாடி படைக்கப்பட்ட படிப்பாதெல்லாம் இது எல்லாம் படைச்சதுதான். அப்புறம் அல்லாஹ் சொல்றான், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா. நாம் என்ன செய்யறோம், இந்த பூமியில ஒரு ஹலீஃபா படைக்க போறோம் அல்லாஹ் சொல்றான். ஒரு செவ்வாய் கிரகத்தை சொல்லல, ஒரு சந்திரன் என்ன சொல்லல, மற்ற கிரகத்தை அல்லாஹ் சொல்லவே இல்லை. என்ன சொல்றான், இங்க எல்லாம் படிச்சாச்சு. படிச்சுட்டு பூமியில யாரு, பூமியில ஹலீஃபா யாரு சொன்னா அல்லாஹ் நம்ம தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான் இல்லைங்களா? அப்ப என்ன சொன்னா நாம் வந்து வாழ்வதற்கான ஒரு ஒரு வாழ்வாதாரம் எதுல இருக்கு சொன்னா இந்த பூமியில மட்டும்தான் இருக்கு. நாம இதை விட்டுட்டு வந்து வேற எங்க போய் போ- போனோம்னு சொன்னா இப்ப பார்த்தோமா இல்லையா, போனா வாழ முடியாது. போய் சும்மா போயிட்டு இருந்தா ஒரு சு- ஒரு சுற்றுலாவா போயிட்டு வருவாங்க, போய் பார்த்துட்டு வருவாங்க தவிர, ஒரு ஆராய்ச்சி பண்ண வரலாமே தவிர நான் வந்து மு- மு- முழுமையாக அங்க வாழ முடியாது. ஆனா அந்த அல்லாஹ் சொல்ற சொன்னா அவங்க கடந்து போக முடியுமா, போயிட்டு வாங்க, போய் தங்குங்க அல்லாஹ் சொல்லவே இல்லை. அல்லாஹ் என்ன சொல்ல, போய் அங்க தங்குங்க நல்லா சொல்லவே இல்லை. இந்த ஆயத்தின் அர்த்தம் என்ன சொன்னா, நீங்க கடந்து போக முடிஞ்சா போயிட்டு வாங்க. ஆனா அதே இடத்துல லா தன் புதுன இல்லா பி சுல்தான், உங்களுக்கு வந்து ப- அவ்வாறு போவதா இருந்தா என்ன தேவை உங்களுக்கு, அதுக்கான பவர், அதுக்கான அதுக்கான அதிகாரம் உங்களுக்கு தேவைன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது சொல்லிட்டு திருப்பி அல்லாஹ் சொன்னாங்க, ஃபபி ஐய ஆலாயி ரப்பிக்குமா துகதிபான். இந்த பா- சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு சில ஆயத்துக்கு அப்புறமா அல்லாஹ் இந்த வார்த்தை அல்லாஹ் சொல்லுவான், உங்க இரு இரு இனத்துடைய, அதாவது மனித ஜின் கூட்டத்தின் ரப்பினுடைய எந்த நியமத்தை நீங்க பொய்யாக்கணும்னு அல்லாஹ் கேட்கறான் பார்த்தீங்களா? இது அல்லாஹ் நியமத். நம்ம பூமியில வந்து அல்லாஹ் படிச்சு நம்ம படிச்சது நமக்கு அல்லாஹ் செய்த நியமத். அதே போல இந்த பூமியில வந்து சொல்லுவாங்க இல்லையா, நம்முடைய கண்ட்ரோலுக்கு, மனித கண்ட்ரோலுக்கு பூமி வந்து அல்லாஹ் ஆக்கி தந்தது அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய நியமத். அதே போல நம்மளோட அறிவு இருக்குப்பாங்க, அல்லாஹ் தஆலா கொடுத்தது கொஞ்சம் தான். ஆனா இது கொண்டு எப்படி சொன்னா பல விதமான ஒரு ஆராய்ச்சி பண்ணி விண்வெளிக்கு சென்று ஆராய்ச்சி பண்ண வர பாத்தீங்களா, இதே நமக்கு அல்லாஹ் செஞ்ச மிகப்பெரிய ஒரு நியமத். அப்ப நம்ம இது வந்து பொய்யாக்க முடியுமா? பொய்யாக்க முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும், இந்த நியமத்தை ஒண்ணு அல்லாஹ்வுக்கு நம்ம வந்து சுக்குரு செய்ய வேண்டும். இதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் நம்ம செய்த நியமத்தை உணர்ந்து கொண்டு அவனுக்கு நன்றி செய்ய அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوتنا وصالح أعمالنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصل على النبي محمد وعلى آله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.